அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் குக்கரில் எப்படி ராகி களி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு கப் மாவுக்கு 2.5 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எந்த பாத்திரத்தை குக்கரில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு கப் மாவு சேர்த்துக்கலாம். அந்த மாவு கூடவே நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை கரண்டி யூஸ் பண்ணி தான் கலக்கிறேன். நீங்கள் மத்து இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாத்திரத்தோட அடியில் மாவு தங்காமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டால் இருக்கிற சின்ன சின்ன கட்டியும் நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா இந்த இடத்துல எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக குக்கரில் 1/2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பித்ததும் உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை உள்ளே வச்சுக்கலாம். மாவு இருக்கிற பாத்திரத்தை ஒரு தட்டு வச்சு மூடிக்கலாம். அப்போ தான் குக்கரில் இருக்கிற தண்ணி மாவுக்குள்ளே விழுகாது. இப்போ குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் 8லேருந்து 10 விசில் வரைக்கும் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அரை மணி நேரம் நல்லா குக்கரை ஆற விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி 1 மணி நேரத்துக்கு மேலாகுது. இப்போ களி பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வைக்கும்போது அது என்ன கலரில் இருந்தது, இப்போ எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணியோட அளவு மாவுக்கு கரெக்டாக போயிடுச்சு. உங்களுக்கு களி இன்னும் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1/4 டம்ளர் தண்ணி குறைச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால களி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எண்ணெய் சேர்க்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக புதுசாக சமைக்கிறவங்களுக்கு கூட களி ரொம்ப சூப்பராக வருங்க. இந்த ராகி களியோட நாட்டுக்கோழி குழம்பு சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.